ஆயிரம் வருஷம் பழமையான அந்த சிவாலயத்தில் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை விபூதி மண்கலை மிதந்து வரதா சொல்றாங்க. இந்த ஆயிரம் ஆண்டு பழமையான சிவாலயம் எங்க இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேய வட்டம் பாப்பினிக்கு அருகே இருக்கிற மடவிளாகம் ஆருத்ர கபாலீஸ்வரர் திருக்கோயில் தாங்க இந்த தீர்த்த சுனை இருக்கு. இந்த சிவாலயத்தில் இருக்கிற மூலவர் சிவபெருமான பச்சோட்டு ஆவுடையார்னு சொல்லி கல்வெட்டுல பதிச்சிருக்காங்க. இவ்வளவு பழமையான சிவாலயத்துக்கு பின்னாடி சிவபெருமான் நகத்தால கீர்னதாக சொல்லப்படுற ஒரு சுனை ஒன்று இருக்குங்க. இதுல வற்றாத தீர்த்தம் எப்பொழுதுமே இருக்கு. இந்த தீர்த்தத்துக்கு பேரு நிகப்புஷ்கரணி தீர்த்தம்னு சொல்றாங்க. இந்த நிகப்புஷ்கரணி தீர்த்த சுனையில தாங்க பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை மண்கலயம் வந்து மிதந்து வரதா சொல்லப்படுது. இந்த விபூதி கிடைக்கிறது ரொம்ப அதிசயமாகவும் இது கிடைச்சதுன்னா உடம்புல இருக்கிற நோய்களும் தீரும் அப்படிங்கிறது மக்களோட நம்பிக்கையா இருக்கு. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி பெரிய குடமளவுக்கு வந்துகிட்டு இருந்த மண்கலயம் சிறிய அளவில் தான் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு இந்த பகுதியில் தெரிவிக்கிறாங்க. இந்த மடவிளாகம் பக்கத்தில் இருக்கிற சின்ன சின்ன கோயில்களுக்கு தேவையான தீர்த்தம் எல்லாமே இந்த கோவில் இருக்கிற தீர்த்த சுனையில தாங்க தீர்த்தம் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ரொம்ப வறட்சி காலத்துல இந்த சுனையில தண்ணீர் வத்துறது இல்லைன்னு சொல்றாங்க. மடவிளாகத்தில் இருக்கிற இந்த சிவன் கோயிலுக்கு நீங்க வந்திருக்கீங்களா? வந்திருந்தா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த நிகப்புஷ்கரணி தீர்த்தத்தில் இருந்த விபூதி உங்களுக்கு கிடைச்சிருந்தாலும் அதையும் நீங்க கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. ஸ்டேட்யூன்.